எந்த தெருவில் பாகவதாள்லாம் பஜனை பண்ணினாலோ சாதுக்கள்லாம் பாடி ஆடினாலோ அந்த வீதி நாமாச்சா பஜார் பண்டரின்னு. பண்டரி என்னன்னா அது ஒரு அங்காடி, பஜார். என்ன பஜார்னா இங்கே என்ன கிடைக்கும் இந்த பஜாரில் அப்படின்னா விலை மதிப்பில்லாத பகவன் நாமா கிடைக்கும். பகவன் நாமா கிடைக்கக்கூடிய பஜார் அது. நாமாச்சா பஜார் பண்டரி. அப்போ ஒரு பொருளுக்கு ஒரு விலை உண்டே, இதுக்கு என்ன விலைன்னா பகவன் நாமாவுக்கு விலை யார் சொல்ல முடியும்? பகவான் வேற, அவன் நாமா வேற இல்லை அப்படின்னா பகவானே தான் அவன் நாமாவனா பகவானை விலை கொடுத்து வாங்க முடியுமோ? பகவானுக்கு சமம் யாரு? பகவானே தான். பகவன் நாமாவுக்கு சமம் என்ன? பகவன் நாமா தான். இப்போ நாமச்ச கேத்தி நாமச்ச தேத்தி கோட்டிக்குலா உத்தார்னு நம்மளுடைய வம்ச பரம்பரையே உத்தாரணமாகக்கூடிய அளவுக்கு கடைத்தேறும் அளவுக்கு உயர்ந்த பகவன் நாமாவை சொல்லி பகவன் நாமாவை சாதுக்கள்கிட்டேருந்து பெறுவது, இதுதான் அங்கே நடக்கக்கூடிய வியாபாரம். அங்கே பார்த்தால் எங்கு பார்த்தாலும் துளசி மாலைகள் கிடைக்கும், கோபிச்சந்தனம் கிடைக்கும், பாகவதர்கள் பஜனை பண்ணிட்டு போவா, தாளம் வாசிப்பா. ஒரு நாம சங்கீர்த்தன சாம்ராஜ்யமாக இருக்கக்கூடிய ஊர், எளிமையான ஊர், எளிமையான மக்கள் நிறைந்த ஊர். பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணுறது, பகவானுடைய புகழை இனிமையாக மனசு இசைந்து பாடுவது அப்படிங்கிற ஒன்று தான் அவளோட வாழ்க்கையுடைய பிரதான தர்மமாக இருக்குது. இந்த இடத்துல கலியுக வரதனான பாண்டுரங்கன் பிரசன்னமாக இருக்கான். அத்தனை பேரையும் தன்னுடைய அன்புனால ஆகர்ஷிக்கிறான். ரெண்டு சரணத்தையும் அப்படி சேர்த்தாப்புல வச்சுட்டு இருக்கான். சமச்சரண சரோஜம்னு ரெண்டு சரணம் சேர்ந்தாப்புல இருக்கு. என்ன சொல்றான் அதுல என்ன? எனக்கு பேதமே கிடையாதுங்கிறான். படித்தவன் படிக்காதவன், விஷயம் தெரிஞ்சவன் தெரியாதவன், பிராமணன் பிராமணன் இல்லாதவன், பணக்காரன் ஏழை, அந்தஸ்து உள்ளவன் இல்லாதவன், பதவியில் இருக்கிறவன் இல்லாதவன், நல்லவன் கெட்டவன், ஒரு பாகுபாடும் கிடையாது. பண்டரிபுரத்துக்கு வந்துட்டா நான் அனுகிரகம் பண்ணியே தீருவேன்னு ஒரு சின்ன குழந்தையாக பாலகிருஷ்ணனாக இடுப்புல கையை வச்சு கொண்டு யோக பீட்டம்ங்கிறார் ஆதிசங்கர் பகவத் பாதாள். மகா யோக பீட்டே தட்டே பீமரத்யா வரம் புண்டலீகாய தாத்தும் முனீந்திரை சமாகத்திய திஷ்டந்தம் ஆனந்த கந்தம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம்னு வேதம் எதை பரம்பொருள் பரபிரம்மம்னு சுட்டி காட்டுறதோ, எதை அறிவினால புலன்களால உணரவே முடியாதோ அந்த பரம்பொருள் நம்ம அறிவுக்கும் புலனுக்கும் எட்டும்படியாக ஒரு வடிவம் எடுத்துக்கொண்டு யோக பீட்டத்தில் ஏறி நிற்கிறதுங்கிறார். சாதாரண யோகம் இல்லை, மகா யோகம். என்ன மகா யோகம்னா என்னன்னா நம்மளை இறைவனோட சேர்த்து வைக்கக்கூடிய நாம சங்கீர்த்தன மார்க்கத்தையே மகா யோகம்னு சொல்லி அந்த யோக பீட்டத்துல பாண்டுரங்கன் நிற்கிறார்னு சொல்றார். சொல்றவர் யாருன்னா சாட்சாத் பரமேஸ்வரனோட அவதாரமும் அத்வைத ஸ்தாபனம் பண்ணினவருமான ஆதிசங்கர் பகவத் பாதாள்.